ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வுதரும் ஆவியை கொடுக்கின்றன. மார்ச் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, தவக்காலம் இரண்டாம் வாரம். புனித பேட்ரிக் ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. தவக்காலத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சில வார்த்தைகள்தான் மன்னிப்பு, இரக்கம், அன்பு. அதோடு தொடர்புடையவைதான் குற்றவாளி, தீர்ப்பு, தண்டனை, கண்டனம் என்பன. முதல் பகுதியை விரும்புவோம், ஆனால் இரண்டாம் பகுதியை விரும்ப மாட்டோம். நம் ஒவ்வொருவரின் ஆன்மீக முயற்சியும் பயிற்சியும் நம்மை புனித நிலைக்கு அழைத்துச் செல்வதிலே குறியாக இருக்க வேண்டும். புனித அத்தனாசியுஸ் நாம் அனைவரும் அவரின் தெய்வீகத்தில் பங்கு பெறவே அவர் மனிதரானார் என்கிறார். ஆகவே நாம் அனைவருமே கடவுளின் இயல்புகளை கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள். பாவத்தை தவிர அனைத்திலும் அவர் நம்மைப் போலவே சோதிக்கப்பட்டார் என்று இறை வார்த்தையும் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே மற்றவர்கள் கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு வாழ நாம் உதவி செய்ய வேண்டுமே தவிர அவர்களை கண்டனத்திற்கு உள்ளாக்க கூடாது என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.